அனைவருக்கும் வணக்கம். Welcome to Meena's menu.
அந்தரத்தமரர்கள் கூட்டங்கள் இவையோ, அருந்தவ முனிவரும் மருதரும் இவரோ, இந்திர நானையும் தானும் வந்திவனோ, எம்பெருமானுன் கோயிலின் வாசல். சுந்தரர் நெருக்கவி சாதரர் நோக்க இயக்கரும் மயங்கினர் திருவடி தொழுவான். அந்தரம் பாரிடம் இல்லை மற்றெதுவோ, அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே, அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே.
நாளடைவில் கிருஷ்ணனும் பலராமனும் தவழும் பருவத்தை அடைந்தனர். அவர்கள் இருவரும் கால்களில் தண்டை ஒலிக்க தவழ்ந்து சென்று விளையாடுவார்களாம். ஒரு சமயம் அவர்கள் தெருவில் செல்லும் பெண்கள் தங்கள் தாயார்கள் என்று நினைத்து கொண்டு அவர்கள் பின்னாலேயே சென்று விடுவார்களாம். சில சமயங்களில் தவழ்ந்து சென்று கன்றுக்குட்டிகளின் வால்களை பிடித்து இழுத்து விளையாடுவார்களாம். இவர்கள் இருவரையும் பார்த்து கொள்வதே பெரிய வேலையாக இருந்தது. அவர்கள் விரைவில் வளர்ந்து தளிர் நடை போட்டு ஓடி ஆடி விளையாடத் தொடங்கினர். பிறகென்ன, அவர்கள் குறும்புகளுக்கு அளவே இல்லாமல் போய்விட்டது. இதைத்தான் மகாகவியும் தீராத விளையாட்டு பிள்ளை கண்ணன் தெருவிலே பெண்களுக்கு ஓயாத தொல்லை தீராத விளையாட்டு பிள்ளை என்று பாடினார் போலும். கிருஷ்ணன் பலராமன் இருவருமே மற்ற குழந்தைகளோடு சேர்ந்து அங்கிருந்த கோபிகைகளின் வீட்டில் செய்த குறும்புகள் ஒன்றா இரண்டா? ஒரு கோபிகை பால் கறக்க மாடுகள் கட்டி வைத்திருக்கும் கொட்டிலுக்கு சென்றால் அங்கு ஏற்கனவே அதன் கன்றுக்குட்டியை கிருஷ்ணன் அவிழ்த்து விட்டிருப்பானாம். கன்றுக்குட்டியும் தாய் பசுவிடம் அனைத்து பாலையும் குடித்து விட்டிருக்குமாம். கண்ணன் இவளை பார்த்து குறும்பு சிரிப்பு சிரிப்பானாம். மற்றொருத்தியின் வீட்டிலோ தயிர் பானையை உயரத்தில் வைத்திருப்பார்களாம். அந்த பானை எட்டவில்லை என்று கற்களை விட்டு எறிந்து பானையை உடைப்பானாம். பின்னர் அதிலிருந்து வழியும் தயிரை அனைவரும் அண்ணாந்து வாயை திறந்து குடிப்பார்களாம். வேறு சிலர் வீட்டில் தின்பதற்கு ஒன்றும் கிடைக்கவில்லை என்றால் உறங்கும் குழந்தையை கிள்ளி எழுப்பி விடுவானாம். சிலர் வீட்டிலோ சுத்தமாக உள்ள தரையில் மண்ணை அள்ளி தெளித்துவிட்டு ஓடி ஒளிந்து கொள்வானாம். பல குறும்பு செயல்களை இவ்வாறு செய்து கொண்டிருந்தான் கண்ணன்.
ஒரு சிலர் வீட்டில் மேலே உயரத்தில் உள்ள வெண்ணெய் பானையை எடுக்க பலகைகளை போட்டு அதன் மேல் முக்காலியை போட்டு ஒருவர் மேல் ஒருவராக கடைசியில் கண்ணனும் ஏறி வெண்ணெயை திருடி சாப்பிடுவார்களாம். இப்படி கண்ணன் செய்யும் குறும்புகளையெல்லாம் யசோதையிடம் வந்து கோபிகைகள் முறையிடுவார்கள். ஆனால் யசோதை, கண்ணா இப்படியெல்லாம் செய்தாயா என்று கோபத்தோடு பார்த்தால் உடனே கண்களில் கண்ணீர் மல்க அப்பாவை போல் முகத்தை வைத்துக்கொண்டு நிற்பானாம் கண்ணன். யசோதை கண்ணனின் கண்களில் கண்ணீர் வருவதை பார்க்க முடியாமல் குழந்தையை அள்ளி எடுத்து உச்சி மோர்ந்து அரவணைப்பாளாம். எத்தனை குறும்புகள் கண்ணன் செய்தாலும் கோபிகைகள் கண்ணனின் அழகிய முகத்திலும் களங்கமற்ற கண்களில் மின்னும் குறும்பு சிரிப்பிலும் தங்களையே மறந்தார்கள் என்றே சொல்ல வேண்டும். நாளை யசோதைக்கு கண்ணன் காட்டிய விஸ்வரூப தரிசனத்தையும் தன் குறும்புத்தனத்தால் தாய் யசோதையால் உரலில் கட்டப்பட்ட நிகழ்வையும் காணலாம். அடுத்து வருவது அழகான கோலம், நாயன்மார்கள் கதை மற்றும் பிரசாதம்.
இன்று சேந்தனார் அருளிய குழலொலி யாழொலி என்ற பாடலை பார்க்கலாம். இந்த பாடல் தில்லையில் இவர் பாடிய மன்னுக தில்லை வளர்க வளர்க நம் பக்தர்கள் எனும் திருப்பல்லாண்டு பதிகத்தில் வருகிறது. குழலொலி யாழொலி கூத்தொலி ஏத்தொலி எங்கும் குழாம் பெருகி விழலொலி விண்ணளவும் சென்று விம்மி மிகு திரு ஆரூரின் மழவிடையார்க்கு வழிவழியாளாய் மணம்செய் குடிப்பிறந்த பழி பழ அடியாரோடும் கூடி எம்மானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. முழு பதிகமும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ளது. படித்து பயன்பெறுவோம். நேற்று குங்கிலிய கலயனார் பற்றி தெரிந்து கொண்டோம். ஒரு தொண்டினை கொள்கையை பற்றி கொண்டால் எவ்வாறு அதில் நாயன்மார்கள் உறுதியாக உள்ளனர் என்பதற்கு இவர் இன்னும் ஒரு உதாரணம்.
குங்கிலிய தூபமிடும் தொண்டினை செய்வது என்று உறுதி பூண்டார். ஆனால் இல்லத்தில் அனைவரும் பசியோடு இருக்க மனைவி நெல் வாங்க கொடுத்த மங்கள நாணுக்கும் குங்கிலியம் வாங்கினார். மற்ற எல்லாவற்றையும் மறந்தார். நிலப்புலன்கள் பொருட்கள் விற்று சேவை செய்தது கூட பரவாயில்லை. மங்கள நாணை விற்றபோது இறைவனுக்கே பொறுக்க முடியவில்லை. இறைவன் கலையனாருக்கு அருளி செய்தான். இப்பொழுது மானகஞ்சாரர் என்னும் அடியவரை பற்றி தெரிந்து கொள்ளலாம். கஞ்சாரூர் என்னும் ஊரில் அரசர்களுக்கு சேனாதிபதியாக விளங்கும் மரபில் வந்தவர் மானகஞ்சார நாயனார். சிறந்த சிவபக்தர். தான் ஈட்டும் பொருள்கள் எல்லாம் சிவனடியார்க்கே உரியன என்ற மனோநிலை கொண்டவர். சிவனடியார்கள் வேண்டுவது கொடுத்து மகிழ்ந்தார். இத்தகைய குணநலன்கள் அமைந்தாலும் மக்கட்பேறு இல்லாமல் பல விரதங்கள் இருந்து இறைவனை தொழுதனர். பெருமான் அருளால் ஒரு பெண் பிறந்தாள். அக்குழந்தையை பக்தி நெறியுடன் வளர்த்து வந்தனர். திருமண பருவம் வந்தவுடன் மற்றொரு நாயன்மாரான ஏயர்கோன் கலிக்காமர் என்பவருக்கு மணம் பேசி முடித்தனர். குறித்த முகூர்த்த நாளில் ஏயர்கோன் கலிக்காமர் க கஞ்சாரூர் வந்து தங்கியிருந்தார். மானகஞ்சாரர் இல்லத்தில் சிறப்பாக திருமண ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருந்தது. இல்லம் பூக்க பூக்களால் அலங்கரிக்கப்பட்டு எல்லோரும் கூடியிருந்தனர். அப்பொழுது மகாவிரதம் பூண்ட முனிவர் உருவத்தில் சிவனார் மானகஞ்சாரர் இல்லம் வந்தார். நெற்றியில் திருநீரும் திருமுடியின் மீது விளங்கும் சிகையில் எலும்பு ம மணியும் விளங்கியது. திருத்தோள் மீது யோக பட்டமும் இடையில் திருநீற்று பையும் முடியினால் வடமாக முறுக்கி அணிந்த பூநூலும் பொலிய எழில்மிகும் கோலத்துடன் வந்தார். மானகஞ்சாரர் அடியாரை கண்டதும் மனம் மகிழ்ந்து எதிர்கொண்டு வணங்கினார். தேவர் பிரான் கஞ்சாரரை நோக்கி, இங்கு நிகழும் மங்கள செயல் யாது என்று வினவினார். மானகஞ்சாரர், ஐயனே, அடியேனுடைய தவ புதல்விக்கு திருமணம் நிகழ்கிறது என்றார். உமக்கு மங்களம் உண்டாகட்டும் என்று வாழ்த்தினார் இறைவன். இதனால் மனம் மகிழ்ந்த மானகஞ்சாரர் திருமண கோலம் பூண்டிருந்த தம் புதல்வியை அழைத்து மாமுனிவரை வணங்கச் செய்தார். திருவடிகளில் விழுந்து வணங்கினாள் மணப்பெண். அவளது அடர்ந்து நீண்டு வளர்ந்த கரிய கூந்தலை பார்த்த முனிவர், இது நமது பஞ்சவடிக்கு ஆகும் என்று கூறினார். பஞ்சவடி என்பது தவ முனிவர்கள் தம் மார்பில் அணிவதற்காக தலைமுடியினால் அகலமாக பின்னப்பட்டு பூநூலை போன்று தரிக்கப்படும் ஒரு வகை கயிறு. சிவனடியார்கள் குறிப்பறிந்து கொடுப்பும் கொடுக்கும் இயல்புடைய மானகஞ்சாரர் உள்ளே விரைந்து சென்று வாள் கொண்டு வந்தார். நாம் என்ன புண்ணியம் செய்தோமோ என்று எண்ணி வாளால் மகளின் கூந்தலை அரிந்து முனிவரின் கையில் கொடுத்தார். தவமிருந்து பெற்ற பெண், அவளுக்கு அன்று திருமணம் நடக்கப் போகிறது. கூந்தலை எடுத்தால் அவள் அழகு கெடும். இவ்வளவு இருந்தும் மானகஞ்சாரர் ஒன்றுமே யோசிக்காமல் மகளின் கூந்தலை அரிந்து கொடுத்தார். இருள் சூழ்ந்த கருங்கூந்தல் அடியில் அரிந்து எதிர் நின்ற மருள் செய்த பிறப்பறுப்பார் மலக்கரத்தின் இடை நீட்ட.
கூந்தலை வாங்குவார் போல் வாங்கி மறைந்தார் இறையவர். மேலே உமாதேவியுடன் தோன்றினார். நம்மிடம் உனக்கு இருந்த அன்பை உலகறியச் செய்ய வந்தோம் என்றார். அருட்கோலத்தை கண்ட மானகஞ்சாரர் கைகூப்பி இறைவனின் கருணையை போற்றி நின்றார். ஏயர்கோன் கலிக்காமர் வந்தவுடன் எல்லாம் அறிந்து தான் இறைவனை கா காணும் பேறு பெறவில்லையே என வருந்தினார். மானகஞ்சாரர் பெண்ணிற்கு கூ மானகஞ்சாரர் பெண்ணிற்கு கூந்தல் முன்போல் ஆகியது. இருவருக்கும் திருமணம் இனிதே நடந்தது. ஏயர்கோன் கலிக்காமர் தம் மனைவியாருடன் திருப்பெருமங்கலம் போய் சேர்ந்தார். மானகஞ்ச கஞ்சார நாயனார் குரு பூஜை மார்கழி மாதம் சுவாதி நட்சத்திர நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகிறது. திரு திருச்சிற்றம்பலம்.
இன்றைக்கு கிருத்திகை மற்றும் பிரதோஷ நன்னாள். இன்றைக்கு வந்து முருகருக்கு உகந்த கந்தரப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து செட்டிநாட்டில் அடிக்கடி செய்கிற ஒரு அப்பம். பச்சரிசி ஒரு கப்பு, வெந்தயம் ஒரு ஸ்பூன், பைத்தம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், உளுந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன். அவ்வளோதான். இதுக்கு ஐந்து நாலு பருப்பு, அரிசி ஒன்று, கூட வந்து நம்ம வெல்லம் வெல்லம் வந்து ஒரு கப்பு, ஏலக்காய் கொஞ்சம், தேங்காய் துருவல், எண்ணெய். ஆறுமுகனுக்கு வெல்லம் வரைக்கும் ஆறு ஐட்டம் வரும். தேங்காய் ஏலக்காயெலாம் நம்மளோட ஆப்ஷன். அதனால் வந்து இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எல்லா பருப்பையும் அரிசியையும் நல்லா ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். ஒரு அரை மணி பச்சரிசின்றதுனால சீக்கிரம் ஊறிடும். ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து எடுத்து பண்ண அரைச்சி பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வெல்லம் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சி அடுப்பில் வச்சு கொஞ்சம் கரைஞ்ச உடனே எடுத்து வடிகட்டி வச்சுக்கலாம். வெள்ளை கரைசல் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இது ரொம்ப தண்ணி ஊற்றி அரைக்க வேண்டாம். மாவு கொஞ்சம் நல்லா நைஸாக கெட்டியாகவும் இருக்கணும், நைஸாகவும் இருக்கணும். நைஸாக அரைச்சிட்டு அப்புறம் நம்ம இந்த வெள்ளைப்பாகு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வெள்ளைப்பாகை ஊற்றி அரைக்க போகிறோம். இப்போ முதல்ல வந்து இதை கொஞ்சம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த ஊறின அரிசி பருப்பு எல்லாம் போட்டாச்சு. இப்போது துருவின தேங்காய் ஒரு நாலஞ்சு ஸ்பூன் துருவின தேங்காய். இதுக்கு வந்து வாழைப்பழம், அப்பத்துக்கு நார்மலாக நம்ம வந்து வாழைப்பழம்லாம் யூஸ் பண்ணுவோம். இதுக்கு வந்து வாழைப்பழம்லாம் தேவையில்லை. இந்த மாவை வந்து நீங்கள் நம் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ எல்லாம் நைஸாக அரைஞ்சிருச்சு. இதில் வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கிற அந்த வெல்லத்தையும் போட்டு அரைச்சிடலாம்.
வெல்லம் அப்படியே போட்டு கூட அரைக்கலாம். ஆனால் வந்து இப்போல்லாம் ம வெல்லத்தில் கொஞ்சம் இந்த மண் கல்லெல்லாம் இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் கரைச்சி வடிகட்டி சே சேர்க்க வேண்டியதாக இருக்குது. நல்லா வந்து இப்போ வெல்லமும் போட்டு அரைச்சி எடுத்தாச்சு. நல்லா இந்த தோசை மாவு பதத்துக்கு நம்மளுக்கு எடுத்து கரண்டியில் எடுத்து ஊற்றுற அளவுக்கு அந்த பதத்துக்கு கரைச்சிக்கணும். இதில் கொஞ்சம் நம்ம ஏலக்காய் பொடி சேர்த்துடலாம். கொஞ்சமாக வந்து எப்பயுமே ஸ்வீட்டுக்கு கொஞ்சம் சால்ட்டு போட்டால் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் ஒரு சிட்டிக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கடாயில் எண்ணெய் வச்சு அப்பமாக ஊற்றி எடுக்கலாம். இதுக்கு வந்து நல்ல ஒரு குழி கரண்டியாக எடுத்து நம்ம எடுத்து மாவு எடுத்து ஊற்றலாம். எடுத்து ஊற்றும்போது நல்லா வந்து இது ஒன்று ஒன்றா தான் போட்டு எடுக்கணும். நல்லா அழகாக ரவுண்டாக வரும். இது வந்து மற்ற அப்பம் மாதிரி கொஞ்சம் க ஷேப்பெல்லாம் மாறாது. நல்லா அழகாக ரவுண்டாக உப்பி வரும். பூரி உப்புற மாதிரி மேலே கொஞ்சம் உப்பி வரும். அதுக்கப்புறம் நம்ம மொல்லமாக கொஞ்சம் திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டு செவக்க விட்டு எடுத்துடலாம். இது நீங்கள் எண்ணெயில் போட்டு இந்த மாதிரியும் செஞ்சு எடுத்துக்கலாம். இல்லைன்னா வந்து குழிப்பணியார கல் இருந்துச்சுன்னா அதில் நீங்கள் கொஞ்சம் எண்ணெய் கம்மியாகும், இல்லை நான்ஸ்டிக்கில் அந்த மாதிரியும் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி எடுக்கலாம். இது வந்து க குழி கரண்டியில் ஊற்றி எடுக்கிறதுனால நல்ல ஷேப்பு நல்ல பெருசாகவும் இருக்கும், நல்லா ரவுண்டாகவும் அழகாக வருது. இந்த கந்தரப்பத்தில் வந்து கார்போஹைட்ரேட், ப்ரோட்டீன், அயர்ன், ஃபேட் எல்லாமே கலந்துருக்கிறதுனால இது நல்லா ஒன்று ரெண்டு சாப்பிட்டாலே நல்ல ஃபில்லிங்காக இருக்குது. குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுக்கலாம். ஈவினிங் ஒரு ஸ்நாக்ஸாக கூட இதை வந்து செஞ்சு கொடுக்கலாம். சுவாமிக்கும் படைக்கலாம். மார்கழியே கடவுள்களுக்கான மாதம். அதனால் இந்த மார்கழியில் இன்றைக்கு முருகனுக்கு உகந்த கந்தரப்பம் செய்து நிவேதனம் செய்து படைக்கலாம். அழகான கந்தனுக்கு அழகான கந்தரப்பம் ரெடி. நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட வியூஸை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. Thank you. கந்தனுக்கு அரோகரா. ஓம் நம சிவாய.